அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய கிரக சேர்க்கை குரு ராகு. குரு ராகுவை பொறுத்த வரைக்கும் குருங்கிறது குழந்தை, ராகுங்கிறது பிரச்சனைகள், குழந்தைகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சுட்டி காட்டுது. குழந்தை பிறந்த பிறகு, குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியிலிருந்து ஒரு தம்பதியருக்கு குரு ராகு கிரக சேர்க்கை இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு கருவுறுவதில் நிறைய தொந்தரவுகளை ஏற்படுத்துது. குழந்தை பிறந்த பிறகு நான் சொல்கிற மாதிரி வளரலை, எனக்கான ஒரு என்ன சொல்கிறதுனா என்னுடைய பையனா நீ எல்லாம் அப்படின்னு கேட்கக்கூடிய அந்த நடவடிக்கையில் ஈடுபடக்கூடிய அந்த குழந்தைகள், தந்தையினுடைய அந்த அரவணைப்பில் வளராத குழந்தைகள். ஸோ இப்படி நிறைய சொல்லலாம். அதே மாதிரி குழந்தைகளால் நிறைய அவப்பெயர்கள், சரியாக படிக்கலை, சரியான வேலைக்கு போகலை, அவர்களுடைய திருமண வாழ்க்கை நிறைய பிரச்சனையில் இருக்குது அப்படின்றது எல்லாமே இந்த குரு ராகு கிரக சேர்க்கைகள் இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே கொண்டுகிட்டு வந்து கொடுக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துக்களும் கிடையாது. ஸோ இது தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஒவ்வொரு பிரச்சனை அடுத்தடுத்து அடுத்தடுத்து அந்த குழந்தை வளர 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 உங்களுக்கு அந்த பிரச்சனைகளும் இருந்து கொண்டே தான் இருக்கும். இதை கொண்டு போய் நான் ஹாஸ்டலில் சேர்த்திட்டா எனக்கு பிரச்சனை இல்லை, இல்லை நீ இங்கே லோக்கலில் படிக்கக்கூடாது, எனக்கு வெளியூர் போயிரு, வெளிநாடு போயிடு, இந்த மாதிரியான சொல்லக்கூடிய பெற்றோர்களுடைய ஜாதகத்தில் எல்லாத்துலேயுமே இந்த குரு ராகு கிரக சேர்க்கை அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ இதுக்கு மிகச்சிறந்த ஒரு வழிபாட்டு இடம் அப்படின்னா நம்ம கும்பகோணம் அருகில் இருக்கக்கூடிய சுவாமிமலை. இந்த கோவில்களுக்கு அவங்க குழந்தைகளோட குடும்பத்தோடு சென்று வழிபட்டு வரும் பொழுது இந்த பிரச்சனைகள்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க விடுபட்டு வராங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துக்களும் கிடையாது.